ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க மூன்று பேருமே மாயா பற்றியும் அப்புறம் வந்து அர்ச்சனா பற்றியும் பின்னாடி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. குறிப்பாக தினேஷ் வந்து நிறைய அப்சர்வேஷன் வந்து கொடுக்குறாரு. லைக் அர்ச்சனா என்றவர் யார், மாயா என்பவர் யார் அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நேரம் விச்சு என்பவர் யாருன்னு சொல்லி தான் டீகோட் பண்ணிட்டு இருந்தீங்க. மாயாவையும் ஃபோக்கஸ் பண்ணல, அர்ச்சனாவையும் ஃபோக்கஸ் பண்ணல. ஏன் திடீர்னு இதை பண்ணுறீங்க? ஓ, விசித்ராவை அனுப்பிட்டு இப்போ காஸ்ட் லாஸ்ட்டாக ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் கேம் ஆடிட்டு நீங்கள் வந்து டைட்டில் அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா தினேஷ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இது ரொம்ப அன்ஃபேராக இருந்தது. இது வந்து முதல்ல இருந்தே அவர் வந்து கட்டம் கட்டி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அடிக்கிறது, இன்னொரு பக்கம் அர்ச்சனா அடிக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அடிக்கிறதுன்னு அடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக நானே பாராட்டியிருப்பேன். பட் இப்போ வந்து கடைசி காலத்தில், அதாவது சங்கு ரவிச சங்கீதா அப்படிம்பாங்கல்ல, அந்த ஒரு நேரத்தில் இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறது அப்படிங்கிறது கேமுக்கு ஒரு பிரயோஜனமும் வந்து வரப்போகிறது கிடையாது. மிஞ்சி போனால் கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஓட்டை நீங்கள் பிரிக்கவே முடியாது. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, மாயா வந்து என்னதான் இருந்தாலும் எல்லாரும் மக்கள் வந்து ஒரு வாரம் ஓட்டை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாயாவுக்கு வந்து ஓட்ஸ் வந்து ஜெயிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், டைட்டில் வின்னருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ எதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே இருந்தால் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்காக தான் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அப்போ அப்போ உண்மையான மனசு அப்படி கிடையாது, சும்மா விடாதான் விட்டுருக்கீங்க கரெக்டாக அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இன்னொரு பக்கம் வந்து அர்ச்சனா சொல்லலையே, இப்போ விசித்ரா வேறு போயிட்டாங்களே, யார் கூட சண்டை போடுவேன்னு கேட்டார் தினேஷ். யாரை சொல்லுவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக அர்ச்சனா பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு பிஆர் இருக்குங்க திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஆ அர்ச்சனா வந்து இப்படி யாரா அவளை வந்து இந்த புள்ளி கேங் கூட ஆடின அந்த ஒரு பீக்கு தான் அவளுக்கு. அதுக்கடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் டவுனு தான். ப்ளஸ் எல்லாத்துக்கும் அந்த ஒரு பீக் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ எனக்கும் இருக்குது, விஷ்ணுவுக்கு இருக்குது, ஒரு ஒரு வாரம் வந்து இருக்குது. பட் அதை கேபிட்டலைஸ் பண்ணி அழுது திருப்பி வந்து சண்டை போட்டு அழுது இந்த மாதிரியே கேம் ஆடிட்டு இருக்கா. ஏன் கூட நிற்க முடியுமா தில்லா ஒத்தைக்கு ஒத்த நான் வந்து பேசினேன்னா அவள் வந்து இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறா, எங்கே நின்று சண்டை போட மாட்றா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருமே இப்போ சண்டை போடலன்னா கூட நீ கொஞ்சம் வார்த்தையை விடு, கூப்பிடு திருப்பி, ஏய் அர்ச்சனா வாடி என்னடி அப்படின்னு சொல்லி சண்டை போடு, இல்லை பேசு, அதெல்லாம் பண்ண மாட்டேன். நீ வந்து அண்ணன் தம்பி தங்கச்சி நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்களும் வந்து உங்களை அண்ணன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி ரெண்டு பேருக்குள்ள அடுத்தடுத்து வாக்குவாதங்கள் வரும்? ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டுன்னு அடிச்சு காட்டுவீங்க? ரெண்டு பேர் மேலேயும் இதில் ஈக்குவலாக தப்பு இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் அப்படியே ஒதுங்கிடுவாங்க. தினேஷ் வந்து ரெண்டு மூணு வார்த்தை கேட்டாருன்னா அப்போ வந்து சொன்ன ஒரு நாள் சொன்னாங்க, ஓப்பனாக சண்டை கூப்பிட்டாங்க அந்த சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது, ஞாபகம் இருக்கா ஜி ஸ்கொயரில். அப்போ தினேஷ் பம்பிட்டார், என்ன ப்ரோ நீங்கள் பேசுங்க ப்ரோ, நான் ரெடி ப்ரோ, வாங்க பேசிடுவோம் அப்படின்றாங்க. அப்போ வந்து இல்லை எனக்கு மூடு இல்லை, நான் எனக்கு எப்போ சண்டை போடுறேன்னு அப்போ வரேன் அப்படின்றாரு தினேஷ். இவர் வந்து வேகமாக இருக்கிறப்ப விட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் அப்படி போயிட்டீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி உங்க கூட சண்டை வரும், திருப்பி வந்து எப்படி பேசுவாங்க? இனிமேல் எங்கே பாயிண்ட் பேச போகிறீங்க? இன்னும் வர அடுத்த நாளைக்கெல்லாம் வந்து ஓல்டு கண்டக்ஷன் வந்துருவாங்க, அப்புறம் எங்கே பேச முடியும்?
ஸோ தினேஷோட இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து ஃபெயில்டு ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து ப- பண்ணி நான் மாயா வந்து நல்ல பிளேயர் இல்லை, அர்ச்சனா வந்து இப்படி ஆடுறாங்க, அவங்க இப்படி வச்சுருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஆடினதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளான்டு கேம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது. இதை முத இருந்தே கொஞ்சம் முன்னாடி பேசி அவங்களே அடித்து கொஞ்சம் அப்படியே வந்திருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சேஃப் கேமாக தெரியுது. ஆனால் விஷ்ணு அந்த சைடில் புலம்புறான், நான் வந்து கப் எடுத்துனா குட்டிக்காரனம் போடுவேன், ஆனால் என்னை தொட விட மாட்டாங்களே, என்னை வந்து இன்னும் கண்டஸ்டன்ஸ் வேறு வராங்க வெளியே இருந்து, அவங்க வேற வந்து உயிர் எடுப்பாங்க, வந்து எனக்கு வந்து இது தெரியாது அது தெரியுதுன்னு சொல்லி ஒரே ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு மணி விஷ்ணு அந்த காம்பினேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் விஷ்ணு மணி வந்து மூன்று பேரும் சேர்ந்து அர்ச்சனாவுடைய இன்னர் சைல்டு மாயா அந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் விளையாடுறாங்கல்ல, சரியான பாயிண்ட் சொன்னாங்க. ஒரு சில நேரம் நமக்கே பார்க்கும்போது டேய் கிரிஞ்சா இருக்கடா அப்படின்னு மாதிரி தோணும்ல மாயா அர்ச்சனா பண்ணுறது. அதுதான் சொல்கிறாங்க. எவங்க அப்போ மணி கேட்பாரு, சாரி விஷ்ணு கேட்பாரு, எவன்டா அவங்களாம் ஓட்டு போடுறான், இவங்கள வந்து அவங்க ஓட்டு போடுறான்னு கூட்டு வாடா, இங்கே ஒரு நாள் இவங்கள வந்து மாயா பண்ணுறதையும் அர்ச்சனா பண்ணுறதையும் குழந்தையா பண்ணுறதை பார்க்க சொல்லு, அடுத்து அவன் வெளியே போய் ஓட்டு போகிறான் பாரு அப்படின்ற மாதிரி ஓவராக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் ஃபன்னாக இருந்தது ஆக்சுவலாக. அது உண்மையான ஒரு விஷயம் தான். இவங்க ரெண்டு பேர் பண்ணுற கிரிஞ்சு இருக்கு பாருங்க மாயா அர்ச்சனா, ஐயோ பார்த்துக்கவே முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபினாலே வீக் ஆயிடுச்சு, யாருக்கு அதிக ஓட்டு அப்படிங்கிறத பற்றி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மீண்டும் சந்திப்போம். Good bye guys.